Blue chip stock, blue chip stock அப்படின்னா என்ன? அந்த ப்ளூ சிப் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணினா நிறையா ரிட்டர்ன்ஸ் வருது, நமக்கு ரிஸ்க்கு கம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அதை பற்றி என்னங்கிறத நம்ம இன்னைக்கு பேசலாம். இந்த ப்ளூ சிப் அப்படிங்கிறதுக்கு அந்த மாதிரி ஸ்டாக்னா என்ன ஃபஸ்ட்டு அப்படிங்கிறத டெஃபினேஷன் பார்க்கலாம். ஸோ நம்ம அதுக்கப்புறம் ப்ளூ சிப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படி, எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது எப்படி, எத்தனை வருஷம் வச்சுருக்கணும், அது வந்து மல்டி பேக்கராக மாறுமா, இல்லை வந்து அது ஒரு 3x returns கொடுக்குமா, இல்லை 2x returns கொடுக்குமா, எவ்வளோ வருஷம் வச்சுருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பேசலாம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ளூ சிப் அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா, நார்மலாக நீங்கள் வந்து ஒரு கேசினோ போனீங்கன்னா நிறையா வின் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ சிப், அந்த சிப்பு வந்து ப்ளூவாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்பயும் அது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வின்னிங் ஸ்ட்ரீக்ஸ், அதாவது என்ன சொல்கிறது, வெற்றிகரமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேம்பிளிங் ஆட்டத்துக்கு பேர் தான் ப்ளூ சிப் அப்படிங்கிறது பேர் வந்ததா ஒரு வரலாற்று குறிப்பு இருக்குது. அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்லேயும் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நிலையான பர்ஃபார்மன்ஸை இயர் ஆஃப்டர் இயர் ஒரு 25% க்ரோத், நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட், நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ், ரிஸ்க்கு கம்மியாக இருக்கிற அந்த ஸ்டாக்கெல்லாம் பேர் தான் ப்ளூ சிப் ஸ்டாக் அப்படின்னு பேர். இது வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக்காக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, Nifty 50ல் இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. பட் இந்த டெஃபினேஷனில் இருந்ததுன்னா அதுக்கு பேர் ப்ளூ சிப் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளூ சிப்னா என்னென்ன இருக்கணும், அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். வருஷா வருஷம் 25%னா 25% க்ரோத் வந்துட்டே இருக்கணும். ரெகுலராக டிவிடெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் இருக்கணும். Corporate governance as per compliance இருக்கணும். ரிஸ்க்கு கம்மியாக இருக்கணும். மார்க்கெட் வந்து அப் அண்ட் டவுன் வாலட்டைலாக இருந்தால் கூட இது கம்மி வாலட்டைலாக இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் பேர் தான் Blue Chip Stocks அப்படின்னு பேர். ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணினா என்ன வரும் சார் அப்படின்னா, நம்ம கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக இருந்ததுன்னா ஷேரோட ரிட்டர்னும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ ஒரு நல்ல ஒரு கம்பெனிஸை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயத்துக்கு பேர் தான் ப்ளூ சிப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ளூ சிப் கம்பெனிகள் என்னென்ன இருக்குது, இந்தியாவில் இருக்கா, ஸோ அதில் நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நம்ம சொல்லப்போனால் ரிலையன்ஸ் கூட ப்ளூ சிப் ஸ்டாக் தான், ஐடிசி, HUL, banking சைடில் பார்த்தீங்கன்னா HDFC, ICICI, so இந்த மாதிரி நிறைய Blue Chip Stocks இருக்குது. ஐடியில் பார்த்தீங்கன்னா Infosys, விப்ரோ, TCS, இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் Blue Chip Stocks அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கம்பெனிலாம் ஒரு 20 வருஷம் 25 வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்காங்க. க்ரோத் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. ஒரு 20-25% top line and bottom line கன்சிஸ்டண்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால இந்த ஷேர் ப்ரைஸும் மேலே போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய சே இருக்கு. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ஐடிசியில் இன்வெஸ்ட் பண்ணி கோடீஸ்வரர் ஆனவங்க, அதே மாதிரி Infosys இல் ஒரு 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு 2 கோடி ரூபா மார்க்கெட் வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்றவங்க, HUL அந்த மாதிரி சொல்றவங்களாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து லாஸ்ட் 20 வருஷம் 25 வருஷம் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக டெலிவர் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் பேர் தான் Blue Chip Stocks அப்படின்னு பேர்.
இது மல்டி பேக்கராக மாறுமா அப்படின்னா, இந்த மல்டி பேக்கர்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். மல்டி பேக்கர்னா நம்ம இன்னைக்கு 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணினா 5 வருஷத்தில் அது வந்து 1000 ரூபாயா மாறும். அதாவது 10 டைம்ஸ் இல்லாட்டினா 500ஆக மாறும், 5 டைம்ஸாக மாறும். ஸோ ஒரு குறுகிய காலத்தில் ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ், ஒரு மல்டிபிள் டைம்ஸாக போகக்கூடிய ஸ்டாக் பேர் தான் மல்டி பேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ளூ சிப் ஸ்டாக்லாம் மல்டி பேக்கரா அப்படின்னு கேட்டிங்கன்னா மல்டி பேக்கராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. காரணம் என்னன்னா, இந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம ரிஸ்க் கம்மியாக இருக்கும், ஓரளவுக்கு compare to other stocks risk கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால ரிட்டர்ன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் தான் இருக்கும். இது வந்து ஒரே வருஷத்தில் டபுள் ஆகிறதோ 2 வருஷத்தில் டபுள் ஆகிறதோ அந்த மாதிரிலாம் ஆகாது. ஒரு 16-20% ரிட்டர்ன்ஸ் கொடுத்ததுன்னா அதே லெவலில் தான் இது வருஷம் வருஷம் கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்கும். இந்த மாதிரி ஸ்டாக் பேர் தான் ப்ளூ சிப் ஸ்டாக்குன்னு. அது மல்டி பேக்கராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, எக்ஸப்ட் சர்டன் சினோரியாஸில். இப்போ ஃபர்தராக இப்போ ஒரு 50-60% ஃபால் ஆயிருந்ததுன்னா திருப்பி இது ஒரே வருஷத்தில் மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அது மாதிரி வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது, சில சமயங்களில் தான் அந்த மாதிரி ஆயிருக்கு. நம்ம 2002 ஈராக் வார் அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் 2008 அந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்தபோது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. பட் இப்போ ஃபியூச்சரில் நடக்குமானா மல்டி பேக்கராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லை. ஸோ நம்ம அப்போ ப்ளூ சிப் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த லெவலில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னா டெஃபினட்டாக இன்வெஸ்ட் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஹோல்டு பண்ணணும்? 5 to 10 years hold பண்ணணும். அப்போ தான் அந்த கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸ் நமக்கும் ரிட்டர்ன்ஸாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த லெவலில் வாங்கலாம். லார்ஜ் கேப்பாக வாங்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணலாம். இதெல்லாம் வந்து அந்த ப்ளூ சிப் ஸ்டாக்ஸோட கேரக்டரிஸ்டிக்ஸ். கேரக்டரிஸ்டிக்ஸ்னால் long term value investing, consistent performance, liquidity, risk கம்மி, ரிட்டர்ன்ஸ் வந்து பெட்டர் தேன் ஆவரேஜ். ஸோ இதெல்லாம் அந்த characteristics of blue chip stock அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த ப்ளூ சிப் ஸ்டாக்கை ஐடென்டிஃபை பண்ணி லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணினா நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதே சமயத்தில் வாலட்டாலிட்டி கம்மியாக இருக்கும், ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும், பெரிய அளவில் மல்டி பேக்கராக வாடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுனால நமக்கு ரிஸ்க்கும் கம்மியாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மல்டி பேக்கர் ஆகாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ப்ளூ சிப் ஸ்டாக் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறோங்கிறோம். இது ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, மல்டி பேக்கர்னா ஒரே வருஷத்தில் 100% 200% ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறது. இந்த ப்ளூ சிப் ஸ்டாக் அப்படிலாம் கொடுக்காது, 16-17% ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இதில் எஸ்ஐபி போடலாமான்னா எஸ்ஐபி போடலாம். பட் ஆனால் வாலட்டாலிட்டி கம்மியாக இருக்கிறதுனால எஸ்ஐபி வந்து இந்த மாதிரி ஸ்டாக்கில் போடும்போது கொஞ்சம் கூட ரிட்டர்ன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். வாலட்டாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கிற ஸ்டாக்கில் எஸ்ஐபி போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட பெட்டராக இருக்கும். பட் இந்த மாதிரி ப்ளூ சிப் ஸ்டாக்லேயும் எஸ்ஐபி போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணும்போது இதெல்லாம் வேல்யூ ஸ்டாக் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த ப்ளூ சிப் ஸ்டாக்கை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? ஸோ நம்ம என்ன பேசியிருக்கோம், ப்ளூ சிப் ஸ்டாக்னா என்ன, கன்சிஸ்டன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குன்னு சொல்லியிருக்கோம், லெஸ் வாலட்டைலாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம், லிக்விடிட்டி ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த கேரக்டரிஸ்டிக்ஸை வச்சு தான் நம்ம ப்ளூ சிப் ஸ்டாக்கை ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ நம்ம ஒரு ப்ளூ சிப் ஸ்டாக், இந்த ஸ்டாக்கை வந்து ப்ளூ சிப் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஒரு 8 வருஷமாவது இந்த கம்பெனி இந்தியாவில் இருந்திருக்கணும். இப்போ தான் புதுசாக இன்றைக்கி தான் வருது, இன்றைக்கி தான் ஐபிஓ வராங்க, ஐபிஓ மாத்திரம் இல்லை இன்றைக்கி தான் இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது ப்ளூ சிப்பாக இருக்காது. அட்லீஸ்ட் மார்க்கெட்டில் ஒரு 10-12 வருஷமாவது இருக்கணும், ஐபிஓ ஒரு 3-4 வருஷமாவது வந்திருக்கணும், வாலட்டாலிட்டி கம்மியாக இருக்கணும், டாப் லைன் அதாவது சேல்ஸ் வந்து கொஞ்சம் கூட average growth better than peer group இல்லை பெட்டர் தென் இண்டஸ்ட்ரி இருக்கணும், பாட்டம் லைன் அதாவது ப்ராஃபிட்டபிலிட்டி கொஞ்சம் கூட பெட்டராக இருக்கணும், மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராங் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கணும், வேறு எதுவும் கான்ஃப்ளிக்டில் மாட்டாமல் இருக்கக்கூடிய கம்பெனிகளாக இருக்கணும், எத்திக்ஸ் அண்ட் கம்ப்ளையன்ஸ் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கணும், கம்ப்ளையன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணினதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கை இந்த லெவலில் வாங்கலாமா அப்படிங்கிறத பார்க்கணும். ப்ளூ சிப் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த லெவலில் வாங்கினாலும் கொஞ்சமாக வாங்குறது தான் பெஸ்ட்டு. அந்த ரிட்டர்ன்ஸ் எப்படி கன்சிஸ்டண்ட்டாக வருமோ அதுபோல் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போகலாம். இந்த ப்ளூ சிப் ஸ்டாக்கில் ரைட்ஸு, போனஸு இந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா திருப்பி அதே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ரைட்ஸ் வாங்கி வைக்கிறது, போனஸ் கொடுத்தாங்கன்னா திருப்பி அந்த ஷேர்லாம் ஹோல்டு பண்ணுறது, டிவிடெண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த ஸ்டாக்லேயே திருப்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது என்னென்னா நம்ம ஸ்டாக்கை ரொம்ப அக்யூமுலேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இந்த மாதிரி ப்ளூ சிப் ஸ்டாக்ஸை அக்யூமுலேட் பண்ணிகிட்டே வரும்போது மார்க்கெட்டும் மேலே போச்சு, இந்த ஸ்டாக்கும் 16-17% ரிட்டர்ன்ஸ் கொடுத்ததுன்னா உங்களுடைய வெல்த் ஜென்ரேஷன் வந்து ரொம்ப கூட ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு மார்க்கெட்டில் ஜெயிச்சவங்க பூராமே பார்த்தீங்கன்னா ஒரு 20-25% ப்ளூ சிப் ஸ்டாக்ல தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க எர்லி ஸ்டேஜில் ஐடென்டிஃபை பண்ணி லாங் டேர்மில் ஹோல்டு பண்ணும்போது இந்த ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் டெஃபினட்டாகவே பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.